மாலை மகளே கலைமகளே மாமலை அரசன் திருமகளே மாவாழ்மையே அம்பிகையே அம்மா தேடுவேனே நானவனை தென்னாடு தேசமெங்கும் கூறுவேனே நானும் உன்னை குறைகள் ஒன்று அணுகிடாமல் பாடுவேனே நானவன் பாடுவேனே நானும் உன்னை பலகாலம் உன்னை தொழுதே
ஏ பாடு
உன்னை தொழுதே. மாயாண்டி சுடலையா பகவதியால் வாசலில மாயழகார பணமதைதான் பறி கொடுத்து நிற்காரே மாபரி பகவதியால் வாசலில மயிலகார பணமதைதான் பறி கொடுத்து நிற்காரே பறி கொடுத்து நிற்காரே எங்க பாட்டாங்கர சுடலையா பறி கொடுத்து நிற்காரே பாட்டாங்கோரிச்சி சுடலையா மாமை இடமதில அம்பிகே பகவதியே கடார தினமதைதான் அம்மா கள்ள கொண்டு போனான் என்று பகவதியா இடமதில மாயாண்டி சொன்ன போதே பார்த்துட்டாளே பகவதியால். ஏன் மகனே மாயாண்டி,
ஏ மயாண்டியா
ஹலோ ஹலோ
ஏழு கடார பணம் போனா போகுதுப்பா.
போகுது போகுது.
ஆதி மலையாளமே நம்ம காலைக்கு கீழே தான்.
ஆமா,
ஏழு கடார பணம் என்ன ஏழு கடார பணம் போனா போகுது.
பெரிய பணம். அது என்ன பணம்? அம்மா வேண்டாம்டா.
நீ மலையாளம் போக வேண்டாம். நந்தன் புடலூரிலே நாலு தொலைக்கு தெருவில் புலையனோட வளாகத்துல வரி புலையன் பெற்ற மகன் கொடி புலையன், கொடி புலையன் பெற்ற மகன் பேயன் புலையன், பேயன் புலையன் பெற்ற மகன் காளிநந்தன் பெரும்புலையன்.
ஆமா, என்ன? ஆமா, கொடி போலைய பேப்பலைய என்ன? ஆமா, காளி போலைய.
அவன் மாந்திரத்திலே சிறந்தவன்.
ஆமா, என்ன?
உன்னை பார்த்தானா அவன் மந்திரத்துடைய சக்தியால உன்னை கட்டுக்குள்ள அடைத்தாலும் அடைப்பான்.
அவன் கட்டுக்குள்ள கொண்டு போயிருவான்.
அதனால என் கட்டி மகனே, ஏ பாட்டாங்கிற சுடல,
என்ன? ஏ அம்மா
என்ன
நீ போக வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்ப்பா.
அது மட்டும் இல்ல, நீ ஆளிலே ஆளழகன் ஆனழகன் அறிவழகன்.
ஆமா, அழகா அழகன் அழகன் அழகன்.
ஆ நீ ஆதி மலையாள சீமையிலே போனையானால் மலையாள சீமை பெண்கள் வெறுத்த நாடு.
ஆனால் ஆமா, என்ன ஏ ஐயா,
அதனால என் மகனே, நீ மலையாள சீமையில நீ அண்ணன் போல நடை நடந்து அண்ணன் போல நடை நடந்து ஆதார கைகள் வீசி மலையாள சீமையில என் மகனே மாயாண்டி மலையாள சீமையில போகின்ற வேளையில புள்ளி கண்ணு தாசியவள் கூப்பிடுவா கையை தட்டி கொழுந்த நின்று அழைப்பாள் கொழுந்த நின்று அழைத்தாளானால் மோசம் வந்து சேரும் அப்பா.
ரெண்டு அழைப்பாரோ
மோசம் வந்து என் மகனே மாயாண்டி மலையாள சீமையில ஆந்தை கண்ணு சக்கலத்தே கூப்பிடுவா கையை தட்டி அத்தான் என்று அழைத்தாள் அத்தான் என்று அநியாயம் வந்து சேரும்.
ஏ அத்தா ரெண்டு அழைப்பாராடு அத்தா ரெண்டு
அநியாயம் வந்து பாம்பு கண்ணு சக்களத்தி என் மகனை மாயாண்டி பாட்டாங்கர தொடல ஐயா பாம்பு கண்ணு சக்களத்தி பத்தான் என்று அழைப்பான் பத்தான் என்று அழைத்தாளான் பத்தான் என்று போத வந்து சேரும் அப்போ. என் மகனை மாயாண்டி மலையாளம் போக வேண்டாம் பகவதியால் சொன்ன போது வார்த்தைத்தாரே மாயாண்டி. அம்மா அம்மா பகவதி, அம்மா அம்மா பகவதி, சுடலையோட வார்த்தைகள்.
ஏ அம்மா அம்மா பகவதியே அம்மா சுடலையோட வார்த்தைகளோ.
ஏ அம்மா பகவதி, உன் மகனோட திறமை உனக்கு தெரியலம்மா.
அம்மா ஆமா
நீ எனக்கு வாழ்த்தி வரங்கொடு, வள்ளையத்தை கை கொடு,
ஆமா வாழ்த்தி வர கூட வல்லையில கையில் விடம்மா.
போற்றி வரங்கொடம்மா, பொன் பிறவை கை கொடு.
ஆமா பொன் பொன் பிரம்ப என் கையில கொடு.
நானா அந்த மாந்திரவாதி பெரும்புலையான ஒரு கை பார்த்துட்டு வரேன்.
என்ன என்ன அவனை பார்த்துட்டு வரம்மா நான்.
அவளுக்கு ஒரு அழகான மகா இருக்காமா, அவளை எனக்கு கட்டி தருவதாக சொல்லி பரிச பணமா எடுத்துட்டு போயிருக்கான்.
ஆமா ஆமா என்ன
இருந்தாலும் பரவாயில்ல, நான் போய் அவனை ஒரு கை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவா நம்ம பாட்டாங்கிற சுடல நிக்க நிலைமையை பார்த்தா அம்மா பகவதி வெற்றி விஜயனாக திரும்பி வா மகனே என்று வாழ்த்தி வரம் கொடுத்தா, வள்ளையத்தை கை கொடுத்தா,
அவனை சும்மா விட்டுட்டு வர மாட்டேன் என்ன அம்மா பார்த்தா என்ன ஆமா போற்றி வர கொடுத்தா பொன் பிரம்ப கையில் கொடுத்தா.
பொன் பிரம்பை கை கொடுத்தா.
ஆமா
அங்க இருந்து பயணமாகி எங்க வரார் தெரியுமா?
எங்கம்மா?
மங்கை பகவதி வாசலை விட்டந்தான் மாயஞ்சூடல தெய்வம்.
போய்
ஏ வாய சோழல தெய்வோ
மங்கை பகவதி வாசலை விட்டந்தான் மாயஞ்சூடல தெய்வம்.
போய்
இந்த மாய சோழல தெய்வோ
மாயாதொருவமோ மருதொருவம் மாயாதொருவமோ மரு
மாயாண்டி ஒரு பத்த மாத்திய மாயாண்டி
மாயாண்டி தான் நடந்தார்.
பகவதி வாசல் வளர்ந்தவன் மாயன் தோடலத்தை
மாயன் சுடல தெய்வம்.
இந்த மாய சோரவத்த மாத்திய மாய மாய சோரவத்த மாத்திய
மாய சொரூபத்தை மாத்திய மாயாண்டி மாய சொரூபத்தை மாத்திய மாய மற்றொரு சொரூபம் கொண்டாயே.
தோம் தலாங்கு தக்கிட தோமன தொழிலில் கூடை போட்டார்.
கிடத்தமன வைத்தாயே.
அந்த கோழையில் ஓரை போட்டா
தோம் தலாங்கு தக்கிட தோமன தொழிலில் கூடை போட்டார்.
கிடத்தமன தோளிலே கொடை போட்டாயே.
கோழையில் ஓரை போட்டாய்.
தோகபுலையனே நடந்த நிலை சென்று தோகபுலையனே நட தொழில் செய்யலாம் தான் நினைத்தார்.
உலையரும் பழவது தண்ணிலே
தோம் தலாங்கு தக்கிட தோமன
இடத்தோமன தோளிலே கூடை போட்டாய்.
தோளில் கோடை போட்டா
தோகை போல என் வளைவது தன்னிலே தோகை போல வளைவது தன்னிலே.
போலைய நிலந்தனிலே சென்று தொழில் செய்யலாம் தான் நினைத்தார். காது கடை தோறும் காதுகள் வாங்கி தோசைகள் வாங்கி கொண்டார்.
கல்லோளே சிந்தனை
காது கடை தோறும் காதுகள் வாங்கி தோசைகள் வாங்கி உண்டார்.
கல்லோளே
கவலை நமக்கில்லை என்றன் மாயாண்டி, கவலை நமக்கில்லை என்றன் மாயாண்டி கைதட்டி பாடி வாரா.
கடையில் தோசைகள் வாங்கிறார்
தோசைகள் வாங்கி உண்டா.
தோசை கடையில் தோசைகள் வாங்கிறார். தோசை கடையில் தோசைகள் வாங்கி கல்லூரி
கவலை நமக்கில்லை மாயாண்டி கைதட்டி பாடி வாரா. குருவே பாம்பாட்டி சித்தரை போல், பாம்பாட்டி சித்தரை போல் மாயாண்டி வடிவம் கொண்டே சார ஒன்றை கட்டுவாரா. சங்கரமாக மாயாண்டி ஜிப்பா ஒன்றை போடுவாரா. தலப்பா ஒன்றை கட்டுவாரா. பகவான் மகன் சுடல ஐயா கம்பெளிய தோளில் போட்டா, பாம்பு கூடைய தொங்க போட்டா, மகடி கூழல் கையில் எடுத்து மனமான மலையதற்கு மனமான மலையதற்கு மாயாண்டி வாராரு.
போட்டு
மலையான வனமதியில மாயாண்டி சுடலையா பாம்பு புற்று முன்னாலே மகுடி குழல் ஊதும் போது மகுடியோட சத்தம் கேட்டு மலையில் உள்ள பாம்பு எல்லாம் மலையில் உள்ள பாம்பு எல்லாம் மாயாண்டி பொண்ணு வருவதையும்
வருவதையோ
பச்சை பாம்பு ஆயிரமா, பச்சை பாம்பு ஆயிரம், பவள பாம்பு ஆயிரம், நாகப்பாம்பு ஆயிரம், நல்ல பாம்பு ஆயிரம், பூனாகாய்
ஆயிரமா ஆயிரமா ஆயிரமோ ஆயிரமோ ஆயிரமோ
கருணாகாய் என்னாகாயிரமா, பஞ்சதர ஆயிரமா, துரோதர ஆயிரமா, ஊது உடையான் ஆயிரமா, கண்ணாடி விரியன் ஆயிரமா, கருஞ்சாரை ஆயிரமா, வெஞ்சாரை ஆயிரமா, செஞ்சாரை ஆயிரமா, மஞ்சச்சாரை ஆயிரமா, கண்ணாடி விரியன் ஆயிரமா, ஊது உடையான் ஆயிரமா, மும்பெரி முக்காயிரமா, கட்டு விரியன் ஆயிரமா, சட்டி தலை ஆயிரமா, சட்டி தலை ஆயி வக்கனதி ஆயிரம்,
ஆயிரமோ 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 இரமாய இரமா இரமுவா இரமா ஆயிரமாய ஆயிரமாய ஆயிரமா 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 ஆயிரமு
ஆயிரமா ஆயிரமா வக்கணத்தி ஆயிரம்.
வக்கனதி ஊது கடையான் ஆயிரமா, மாயாண்டிக்கு முன்னால பறக்கும் பாம்பு ஆயிரமா, மண்ணிலியன் ஆயிரமா, மச்ச பாம்பு ஆயிரமா, மாயாண்டிக்கு முன்னால மாயாண்டிக்கு முன்னால பாம்பே அணியனையா ஒரு குதையா.
ஆயிரமாய நானே ஆயிரமா ஆயிரமோ நானே நானே ஐயோ
வாயாடிக்கு முன்னாலே
ஆண்டிக்கு முன்னாலே
ஆயிரம்.
அறுபதையோ.
மாயாண்டிக்கு முன்னால ஐந்து தாரிக்கு பால வைக்கலாம்.
அம்மா
ஆமா
அத்தனை பாம்புகளும் ஆயிரம் ஆயிரமா வந்து நிற்கு.
ஆமா ஆமா,
கண்டாலும் பயமும் இல்லை, கடித்தாலும் விஷமும் இல்லை.
அதான் இந்த தண்ணி பாம்பு.
தண்ணி பாம்பு ஒரு ஓரமா வந்து நிக்கி.
ஆமா,
இந்த பாம்பெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
இல்ல இல்ல என்ன என்ன
நம்மளுக்கு என்ன வேணும்? பாம்பு விளையாட்டு பண்ணுவதற்கு ஐந்தலை நாகப்பாம்பு வேணும் அப்படின்னு கூட்டத்துல ஒரு நல்ல பாம்பை தேடி பிடிச்சாரு.
ஆமா ஆமா, ஆ குடித்தாரு.
ஏமனா மாயாண்டிக்கு முன்னாடி நம்ம ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள பாம்பாட்டி வந்து ஊதுனால எவ்வளவு பாம்பு வருது.
ஆ ஆமா, சரி. ஆமா, ஏற்பட்ட பாம்பு.
எங்க மாயாண்டி பகுடி குழல ஊதுனா எப்படி இருக்கும்?
ஆ
அதுல ஒரு நல்ல பாம்பு ஒரு ரெண்டு பாம்பு எடுத்து கொடையில அடைத்தாரு.
அழைத்தார்.
நேர திருவனந்தபுரத்துல பத்மநாத சுவாமிக்கு முன்னதாக வந்திருந்து அடகதவை தட்டி மாமாவை அழைத்தாரு.
ஆமா, ஆ ஆமா,
ஏ ஏ மாமா தாய் மாமா, ஏ மாமா தாய் மாமா, அம்மா கூட பிறந்த மாமா, பாச மாமா தாய் மாமா, மருமகந்தான் வந்திருக்க, மருமகந்தான் அடகதவ திறக்கணமே.
ஓ தாய் மாமா மாமோ அம்மா வந்திருக்கே மாமோ மருமகன் தான் வந்திருக்கே அடகதவ திறக்க மாமோ.
தொடங்கலாமா?
மாமாவை அழைத்த போது
அழைத்த போதே
மாயாண்டி சத்தம் கேட்டேன்.
கேட்டு
எங்க பத்மநாதர் சுவாமி அவர்
சாமியாவு
சேவகனை தான் அழைத்து,
ஆனதென்று.
ஏ ஐயா சேவகனே, யாரோ நம்ம குடவர வாசல்ல மாமா மாமா என்ன அழைத்து கொண்டிருக்கின்றார்.
ஓ மாறா அம்மா என்ன
அவர் யாரா இருந்தாலும் உடனடியாக கோயிலுக்குள்ளா ஆலயத்துக்குள்ளாக அழைத்து வா என்று சொல்லவும் அந்த வார்த்தையை கேட்ட சேவகனோ ஒரு ஓட்டமாக ஓடி வாரான்.
சொல்லவோ என்னய்யா போடி வாராய
நம்ம மாயாண்டிய பார்த்தல்லவா,
பார்த்தல்லவோ
ஐயா நீங்க யாரா இருந்தாலும் உடனடியாக எங்க எஜமானி உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு மாயாண்டிய பத்மநாதர் சுவாமியை முன்னாடி விடாவா.
ஐயா. ஆமா என்ன அம்மா ஏ மாமா என்ன அம்மா?
என் மாமா, நான் உங்க மகா, உங்க தங்கை பார்வதிக்கு மூன்றாவது மகன்.
ஆமா மாவன்.
ஆமா நான் தான் மருமகன்.
அன்று ஒரு காலத்துல எனக்கு கைலாசத்துல வில்லடிச்சு காட்டினீங்களே, அந்த மாயாண்டி பாட்டாங்கிற சுடல வந்திருக்கேன்
ஆமா நான் தான். நான் அங்க இருந்து இப்ப உங்ககிட்ட இங்க வந்திருக்கேன்.
அப்படின்னு சொல்லவா பார்த்தார் பத்மநாதர் சுவாமி.
என்ன? ஆமா சாமி வாங்க.
ஐயா மருமகனே, மாமா கிட்ட பொண்ணு இல்ல, பொண்ணு இருந்தா கட்டி தருவேன்.
இல்ல இல்ல. ஆமா
மாமாவை தேடி வந்திருக்கீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணுமோ கேளுங்க, இருக்கிறத தாரேன்.
மாமா எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், நீங்க படுத்திருக்கீங்களே ஆதி சேடன், இதுல ஒரு ஐந்தலை நாகப்பாம்பு வேணும்.
வேற எதுக்கு வந்தீங்க? ஆமா உங்கள்கிட்ட நான் பாயில படுக்கவா? அப்போ நான் பாயில படுக்கவா?
நீங்க தான் நிறைய பாம்பை வச்சிருப்பீங்களே.
உங்களுக்கு அப்ப அதுல ஒண்ணு வேணும்.
ஆமா,
சரி ஆதிசேடன்ல ஒன்ன தாரேன்.
ஐந்தலை நாகப்பாம்பு வேணும்னு சொல்லவும் ஐந்தலை நாகப்பாம்பை எடுத்து கொடுத்தாரு.
ஆமா என்ன?
ஆ வைத்தான்.
கூடையில அடைத்து வைத்து கொண்டு மாயாண்டி பயணமாகி
ஆமா சாமி
ஆமா எங்க எங்க
எங்க வராரு? நந்தன் புழல் ஊரதற்கே,
போறதற்கு
நந்தன் புழல் ஊரதற்கே,
போறதற்கே
நாளுதற்கே தருவதற்கே,
திருவதற்கே
எங்க புலையனோட உலகத்திற்கே,
வேதற்கே
எங்க மாயாண்டி மறி கொழுந்தே
வரை கோரந்து
ஒரு ஆயிரம் மூலங்கம்பம் நாட்டியம்
கம்ப நாட்டி
அந்த கம்பமாரமனையதில
வயதில்லையே.
ஒரு கயரை தானே கெட்டுவாரா.
ஆராயே
தாங்கோரிச்சி சுடலையா
ஐயோ
கம்பமான வேலையெல்லாம்
அல்லோ
நந்தன் புடலூருடைய நாலு தாளிகை தெருவில் கொலையனோட வளாகத்துல வந்து தெற்கு மேட்டு தெருவுல வந்து
ஆமா.
சரி,
என்ன செஞ்சாரு மாயாண்டி?
எங்க எங்க ஆமா,
அதாவது ஒரு ஆயிரம் முழ கம்பத்தை நாட்டினாரு.
அண்ணாரு அண்ணாரு அண்ணாரு.
ஆயிரம் முழம் கம்பத்தை நாட்டி அந்த கம்ப மரம் முனையில ஒரு கயிறை இழுத்து கட்டினாரு.
ஆமா, ஆ
இழுத்து கட்டி ஒரு உத்த முரசு அடித்தாரு.
ஆமா,
ஆதி மலையாளத்து மக்கள் அறிவது என்னவென்றால், நந்தன் புடலூரிலே நாலு தாளிகை தெருவுல புலையனோட வளாகத்துல தெற்கு மேட்டு தெருவுல நான் பாம்பு விளையாட்டு பண்ண போறேன்.
என்ன? ஆமா, ஆ ஆ பாம்பு விளையாட்டு.
பாம்பு விளையாட்டு பண்ண போறேன்.
ஆமா, சரி, ஆ
அதனால உங்களால முடிந்த உதவிகளை செய்யணும்.
ஆ வேணும்.
நான் ஐந்தல பாம்போடு ஆயிரம் முழ கம்பத்துல பின்னி பிணைந்து விளையாடி கொண்டிருப்பேன்.
ஆமா, சரி, என்ன?
அதனால நீங்க எனக்கு தரக்கூடிய பொருளை என் கருத்த கம்பளி இருக்கு பாருங்க, கம்பளி அதுல கீழே விரிச்சிருப்பேன், அதுல கொண்டு வந்து நீங்க போட்டுருங்க ஆ அப்படின்னு சொல்லவும், எப்படின்னா நான் பாம்போட பின்னி பிணைந்து விளையாடி கொண்டிருப்பேன், உங்களால என் கையில தர முடியாது, கருத்த கம்பளியில போடுங்க, நான் கூட்டி திரட்டி எடுத்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லவும் அப்படின்னு சொல்லி ஒத்த முரசு அடித்தார்.
ஆ அதை ஓடுறங்க. ஆமா, ஆ ஆயிரம் பொருளாசு. ஆ ஆமா, ஆ ஆ முடியாது முடியாது. ஆமா, சரி சரி. ஆ ஆமா,
ஒத்த முரசு அடித்து தெற்கு மேட்டு தெருவுல வந்து அந்த கயர் முனை இருக்கு பாருங்க, அதுல ஐந்தல பாம்பு எடுத்து விட்டாரு.
வந்து ஆமா, ஆ
ஏ ஐந்தல நாகப்பாம்பு, நீ இந்த கயிறு வழியா ஏறி மேல வரணும், நான் கடை வழியா ஏறி மேல வருவேன், நம்ம ரெண்டு பேரும் பாம்பு விளையாட்டு பண்ணணும், பாம்பு பாம்பு விளையாட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லாமோ ஆ என்ன செஞ்சாரு?
ஏ ஆமா ஆமா, நல்லா பண்ணலாம். சரி, ஆமா, என்ன என்ன?
பாம்பு எடுத்து கயிறுல விட்டாரு.
ஆமா,
இவர் கடை வழியா ஏறி மேல போனாரு.
சரி,
இரண்டு பேரும் பின்னி பிணைந்து பாம்பு விளையாட்டு பண்ணி கொண்டிருக்கின்றாங்க.
இருக்கிறார் இருக்கிறார்.
எப்படி தெரியுமா?
ஆமா,
ஆடாய் பாம்பே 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 ஆடாய்
பாம்பே ஆடாய் பாம்பே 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 ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
பாம்பே விளையாட
மனாதர் மோடி மேலிருக்கும் நல்ல பாம்பே ஜாதி பாம்பே நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே பாம்பே ஆடாய்
பாம்பே விளையாடாய்
ஏ பாம்பே
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
நாலு தெருவதில நாலு காம்பம் நாலு காம்பம் நடு தெருவதில பொண்ணுக்கும் பொன்னின் கும்பத்தினிலே பூவை சோ பூவை சோ பூவான சித்தனை கண்டாடாய் பாம்பே.
ஓ ஓ அதில பொண்ணு கம்போ ஓடே ஓடே ஆடாய் பாம்பே
ஆடாய் பாம்பே விளையாடாய்
ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
ஏ பாம்பே பாம்பே அத்தை மரமதில முட்டையிட் முட்டையுமிட்டு ஆவரங்கடலிலே
ஐயமிட்டு மிட்டு கடலில கொஞ்சி போரித்து
பல கொஞ்சி கிரை தேடி போறவா நல்ல பாம்பு ஜாதி பாம்பு பகவான் மகனை கண்டு ஆடாய் பாம்பே.
போற பாம்பே ஆம்பே ஆம்பே ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே
விளையா
ஏ பாம்பே பாம்பே
பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
குன்றாற்றின் கரைதனிலே மண்ணை எடுத்து மண்ணை எடுத்து கோதும்பு நாளதில உருண்டை வாய்த்த கோயவனார் செய்யும்
எடுத்து செய்த பாண்டோ பாண்டோ ஆகாதென்று ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே
வரையும் வான் வரகோட்டுக்காகாதேன்னு ஆடாய்
விளையா
விளையாடாய் பாம்பே
ஏ பாம்பே பாம்பே.
நல்ல பாம்பே
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
விளையா.
இப்படி ஆயிரம் முழ கம்பத்துல ஐந்தல நாகப்பாம்போடு பின்னி பிணைந்து விளையாடி கொண்டிருக்கின்றார் எங்க ஐயா மாயாண்டி.
ஆமையா ஆமா
இந்த பாட்டாங்கிற சுடல ஆயிரம் முழ கம்பத்துல விளையாடி கொண்டிருக்கோமோ அங்க யாரு வாரா?
ஆ யார் யாரு
அது மாவிசக்கியோட தோழி செங்கமல தோழி வாரா.
ஆமா செங்கமலம் வாரா தோழி பெண்ணு.
அப்படி ஆமா, அவ எங்க வாரா?
ஆமா எங்க வாரா?
கடை தெருவுக்கு வாரா.
ஆமா கடத்துல வந்து பாக்கா.
கடை தெருவுல தெக்குமேடு தெருவுல கூட்டத்தை பார்த்தா, கூட்டத்தை பார்க்கவா கூட்டத்தை விலைக்கு போனா ஆயிரம் முழ கம்பத்துல பச்சை பிராமணரா இருக்காரு.
ஆமா என்ன? ஆமா ஆமா இருக்காரு, மேல இருக்காரு.
தொட்டு நெத்தியில பொட்டு வைக்கலாம்.
ஆமா
ஆளிலே ஆளழகன் ஆணழகன் அறிவழகன் பாம்பு விளையாட்டு பண்ணி கொண்டிருக்கிறார்
அறிவிழக. ஆமா மேல கம்பத்துல இருக்காரு, மேல கிழனி பார்த்து.
ஆயிரம் முழ கம்பத்துல.
ஆமையா
இத நம்ம பார்ப்பதோட நம்மளுக்கு எஜமானியா இருக்கால மாவிசைக்கு பார்க்கலாமே
ஆமா ஆமா நம்ம நம்ம எசைக்கு பாக்குறாம பார்த்தா சந்தோஷப்படுவாள.
வருவாள அப்படின்னு அவ என்ன செஞ்சா?
ஆமா சரி என்ன?
என்னம்மா?
நேரா அரண்மனைக்கு வாரா.
வாரா.
ஓட்டமாக ஓடி வாரா, ஓட்டமாக ஓடி வா.
வண்டி வந்தே வந்தே.
சிங்க.